Taste Daily. Taste the Daily.
All new Vivo V fifty E, crafted for luxury and designed for elegance. Buy now.
முதல் நாள் நம்ம எல்லாம் பேசுனது என்னன்னா லாஸ் ஆஃப் பவர் எல்லாருக்கும் தெரிஞ்சது. பிளேன் அப்படியே போயிட்டு உடனே கிளைம் பண்ணல, அப்படியே கீழே வந்துட்டே இருக்கு.
ம்.
ஸோ ரெண்டு இன்ஜின்லையும் பவர் இல்லைங்கிறது தெரிஞ்சுக்கிச்சு. ஆனா என்ன காரணம்னா டியூயல் இன்ஜின் ஃபெயிலியருங்கிறது இம்பாசிபிள். ஒரு இது வந்து அதிசயம், இது எப்படி சொல்றதுன்னு தெரியல. இது மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை.
ம்.
அந்த மாதிரி ஒரு ஒரு சம்பவம் வந்து இப்ப ரெக்கார்டிங்ல வந்திருக்கு.
ஓகே.
என்னன்னா ஒரு பைலட் வந்து இன்னொரு பைலட்டை கேட்கிறாரு, இது மாதிரி வந்து கட் ஆஃப் பண்ணியான்னு. இந்த ஃபியூல் சுவிட்ச் வந்து நீங்க அநேகமா பார்த்துருப்பீங்க, இருந்தாலும் அந்த படத்துல எவ்வளவு தெரியுதுன்னு தெரியல. இது பாத்தீங்கன்னா இப்படி இந்த இது அங்க கீழே ரெண்டு நாப் மாதிரி இருக்கு பாத்தீங்களா, இதுதான் ஒண்ணு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இன்ஜினுக்கும்.
Yes sir.
கீழே இருக்கிறது வந்து கட் பொசிஷன், மேல இருக்கிறது ஆன் பொசிஷன்.
ம். ம்.
கட் பொசிஷன்னா ஃபியூல் இது போகவே போகாது, உங்களுக்கு என்ஜினுக்கு போகாது.
ம்.
ஃபியூல் போகலன்னா ஃபிளேம் அவுட் ஆகும், அது நேச்சுரல், இப்போ அதுதானே எரியுது.
ஆமா. ம்.
அது போல அப்போ கேட்டிருக்காரு இவர் வந்து இன்னொருத்தர் வந்து இல்ல அப்படிங்கிறாரு.
ஆமா. ம்.
இது நடைமுறை சாத்தியமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இல்லை. ஏன்னா ஒன்லி பைலட்ஸ் வந்து அந்த அந்த இந்த நாபை யூஸ் பண்ணி மட்டும்தான் அந்த ஃபியூயலை நிறுத்த முடியும், வேற எப்படியுமே நிறுத்த முடியாது.
இவர் அவர்கிட்ட கேட்குறாரு அப்படிங்கும் போதே அங்கே ஏதோ நடந்திருக்குல்ல. அப்போ அந்த ஸ்விட்சில் அது மேனுவல்ல இருந்து ஆட்டோமேட்டிக் இந்த மாதிரி ஏதாவது மால் ஃபங்க்ஷன் அப்படி ஏதாவது நடக்க வாய்ப்பு இருக்குமா?
எப்படி இது தானா வந்து கிண்ண விழுந்திருக்குன்னு தெரிய விழுறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்போ எப்படி ஒருத்தர் இந்த கேள்வி கேட்கிறாங்க, இது தொடவும் முடியாது. இது எப்ப தொடணும் அப்படின்னா
ஓகே.
இதில் ரெண்டு இன்ஜினும் எப்படி சார், ரெண்டு சுவிட்சும் எப்படி பேக்?
அதுதான் ரெண்டு என்ஜினுமே செப்பரேட் சாஃப்ட்வேர், செப்பரேட் வால்வு, எல்லாம் செப்பரேட்.
ஃபர்ஸ்ட் லெவல் ரிப்போர்ட் இன்னும் அந்த கன்ஃபியூஷன் அதிகப்படுத்தி இருக்குல்ல சார்?
ஆமா, வாய்ப்பே இல்லாத ஒரு விஷயம் எப்படி நடந்தது? இன்னும் இன்னமும் அந்த கேள்வி இருக்குது. இப்ப
NewsGlitz நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு pilot ashokan சார் அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் போகலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இந்த அகமதாபாத் விமான விபத்து தொடர்பாக பிளாக் பாக்ஸில் இருக்கிற சில டேட்டாஸை வந்து ரிட்ரீவ் பண்ணியிருக்காங்க. அது முதல் அறிக்கையாகவும் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் பைலட்ஸ் ரெண்டு பேரும் பேசும்போது அந்த ஃபியூல் கண்ட்ரோல் சுவிட்ச் யார் ஆஃப் பண்ணது, நீங்கள் ஆஃப் பண்ணீங்களா அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன கான்வர்சேஷன் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் அவங்கள்ட்ட எந்த கான்வர்சேஷனும் இல்லை அப்படின்னு முதல் அறிக்கை சொல்கிறாங்க. முதல்ல இந்த ஃபியூல் கண்ட்ரோல் சுவிட்ச் அப்படின்னா என்ன சார்? இந்த பிளாக் பாக்ஸில் இருக்க அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள நடந்த அந்த கான்வர்சேஷனை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கள்.
தெளிவா பேசுவோம். இதுக்கு முதல்ல முதல்ல நம்ம இந்த முப்பது நாளுக்குள்ளே இந்த பிரிலிமினரி ரிப்போர்ட்னு முதற்கட்ட அறிக்கை கொடுக்க வேண்டிய கட்டாயம் என்ன அப்படின்னா, அதாவது ஒரு கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு ஒரு வருஷம் ஆகும் முழுசா என்ன காரணம்னு.
ம். ம்.
இருந்தாலும் அந்த முதல் அந்த ப்ரிலிமினரி ரிப்போர்ட் என்ன பண்ணும் அப்படின்னா, ஏதாவது ஒரு ஃபால்ட் கண்டுபிடிச்சிருந்தாங்கன்னா இவங்க மேல ஃபால்ட் சொல்றதுக்காக இல்ல, அதே தவறு திருப்பி அந்த கண்டுபிடிச்சு முடியறதுக்கு முன்னாடி இன்னொரு விபத்து அது மாதிரி நடந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த இந்த முதற்கட்ட அறிக்கைன்னு சொல்லி கொடுக்கறது.
ம். ம்.
இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம முதல்ல ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா முதல் நாள் நம்ம எல்லாம் பேசுனது என்னன்னா லாஸ் ஆஃப் பவர் எல்லாருக்கும் தெரிஞ்சது. பிளேன் அப்படியே போயிட்டு உடனே கிளைம் பண்ணல, அப்படியே கீழே வந்துட்டே இருக்கு.
ம்.
ஸோ ரெண்டு இன்ஜின்லையும் பவர் இல்லைங்கிறது தெரிஞ்சுக்கிச்சு.
ம்.
ஆனா என்ன காரணம்னா டியூயல் இன்ஜின் ஃபெயிலியருங்கிறது இம்பாசிபிள் இப்பயும் சொல்லுவேன் அது.
ஓகே.
ஏன்னா அது இதுக்கும் அதுக்கும் சம்பந்தமே இல்லை. ரெண்டு செப்பரேட் இன்ஜின், ஒரே ஒரு காமனாலிட்டி ஃபியூயல் மட்டும்தான், மற்ற எதுவுமே இல்லை. அதுவும் இப்போ நம்ம சேஃபாக தான் எல்லாம் செக் பண்ணி கண்ட்ரோல் பண்ணி தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஓகே.
ஸோ அதனால அதுவும் வாய்ப்பு இல்லைங்கிற மாதிரி எப்படி ஆயிருக்குங்கிறது எல்லாம்.
ம்.
அதனால என்ன ஆயிடுச்சுன்னா அந்த பாசிபிள் ஸ்ட்ரைக், ஒருவேளை பேர்ட் ஸ்ட்ரைக் ரெண்டு இன்ஜின்லையுமே செக் பண்ணியிருக்குமா அப்படின்னு எல்லாம் நினைச்சாங்க. ஆனா எந்த எவிடன்ஸ் இல்லை, பேர்ட்ஸ்க்கான எவிடன்ஸுக்கு இல்லை.
ம்.
அதே மாதிரி பின்னால் கொஞ்சம் போக மாதிரிலாம் வரும், அதெல்லாம் ஒன்றும் வரல. அப்புறம் நெக்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னா ஃபிளாப் உள்ள இருந்தது, லேண்டிங் கியர் வெளியே இருந்ததுங்கிற வந்தது. மூணாவது நாள் அந்த ரேம் டர்பைன் ஒருத்தங்க ஸ்பாட் பண்ணிட்டு கம்ப்ளீட் ஃபெயிலியர் ஆயிருக்கு, இன்ஜின் ஃபெயிலியர்னு சொன்னாங்க. அப்புறம் ஃபியூல் கண்டாமினேஷன் சொன்ன மாதிரி நிறைய தியரி வந்தது. எல்லாமே கிட்டத்தட்ட தியரியா தான் போச்சு. இப்போ வந்து என்ன இந்த இந்த ப்ரிலிமினரி ரிப்போர்ட் அத்தனையும் ரூல் அவுட் பண்ணியிருக்கு. வெதர் எந்த பிரச்சனையும் கிடையாது, அது அன்னைக்கே தெரியும். இருந்தாலும் இது அதே மாதிரி எந்த பேராமீட்டர்லையும் பிளேன் கிளம்பும் போது டேக் ஆஃப் ரோலுக்கு முன்னாடி, அதுக்கு முன்னாடி pre pre flight everything normal, even take off roll normal. அது எந்த வித சின்ன இண்டிகேஷனுமே காமிக்கல, கிளியரா போயிருக்கு. அந்த நூத்தி ஐம்பத்தஞ்சு நாட்ஸ் அது என்ன டேக் ஆஃப் ஸ்பீடு போகணுமா ரீச் பண்ணணுமா ரீச் பண்ணி போயிருக்குது. போயிட்டு ஒரு நூத்தி ஐம்பது நாட்ஸ் படி போயிருக்குது. ஆனா இது எல்லாமே அஞ்சாறு செகண்ட்குள்ள ஒரு மாற்றம் திடீர்னு நீங்க கேட்ட கேள்விக்கு வர நடந்திருக்கு. என்ன காரணம் அப்படின்னா, ஒரு இது வந்து அதிசயம், இது எப்படி சொல்றதுன்னு தெரியல, இது மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை.
ம்.
அந்த மாதிரி ஒரு ஒரு சம்பவம் வந்து இப்ப ரெக்கார்டிங்ல வந்திருக்கு.
ஓகே.
என்னன்னா ஒரு பைலட் வந்து இன்னொரு பைலட்டை கேட்கிறாரு, இது மாதிரி வந்து கட் ஆஃப் பண்ணியாங்கிறது.
ம்.
இந்த ஃபியூல் சுவிட்ச் வந்து நீங்க அநேகமா பார்த்துருப்பீங்க, இருந்தாலும் அந்த படத்துல எவ்வளவு தெரியுதுன்னு தெரியல.
ம். ம்.
இது பாத்தீங்கன்னா இப்படி இந்த இது அங்க கீழே ரெண்டு நாப் மாதிரி இருக்கு பாத்தீங்களா, இதுதான் ஒண்ணு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இன்ஜினுக்கும் எப்பயுமே செப்பரேட் Control.
ம். Yes sir. Okay.
இந்த நாப் எப்படின்னா, இது நம்ம ஆர்டினரி சுவிட்ச் வந்து கீழே தள்ளுறது மேலே தள்ளுறது, இது ஆக்சிடென்டலா ஒண்ணு நடந்துடக்கூடாதுங்கிறதுக்காக இதுல எந்த வித எலக்ட்ரிக்கல் இதுவும் கிடையாது.
ம். ஓகே.
எலக்ட்ரிக்கலா அதை கண்ட்ரோல் பண்ண முடியாது.
ம்.
மேனுவல் பியூர்லி ஸ்ப்ரிங் இது லோடட்.
ஓகே. ஓகே.
நீங்க புல் பண்ணி தான் புல் பண்ணி பின்னால் இழுத்து போடணும், திருப்பியும் புல் பண்ணி தான் மேலே கொண்டு வரணும்.
ம். ஓகே.
எதுக்கு அப்படின்னா யாரும் தெரிஞ்சோ தெரியாமலோ தப்பு தவிர ஆக்சிடென்டலா இது ஒண்ணு நடந்துடக்கூடாதுங்கிறதுக்காக அது கிட்டே போக மாட்டாங்க.
ஓகே.
அது கிட்ட எந்த வேலையுமே கிடையாது.
ம். ம்.
அப்போ ஒரு பைலட் நீங்க சொல்ற மாதிரி இன்னொரு பைலட்டை பார்த்து கேட்கிறாரு, ஏன்னா என்ஜின் பவர் போயிடுச்சு, பார்த்தா இங்க இது வந்து கம்ப்ளீட்டா கட் பொசிஷன்ல இருக்குது, கீழே இருக்கு.
ம். ம்.
கீழே இருக்கிறது வந்து கட் பொசிஷன், மேல இருக்கிறது ஆன் பொசிஷன்.
ம். ம்.
கட் பொசிஷனா ஃபியூல் இது போகவே போகாது, உங்களுக்கு என்ஜினுக்கு போகாது.
ம்.
ஃபியூல் போகலன்னா ஃபிளேம் அவுட் ஆகும், அது நேச்சுரல், அதுதானே எரியுது.
ஆமா. ம்.
அது போல அப்போ கேட்டிருக்காரு இவர் வந்து இன்னொருத்தர் வந்து இல்ல அப்படிங்கிறாரு.
ஆமா. ம்.
இது நடைமுறை சாத்தியமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இல்லை. ஏன்னா ஃபியூயல் ஃபியூலே ஆட்டோமேட்டிக்கா கம்ப்யூட்டரே கட் பண்றதுக்கே சாத்தியம் ரொம்ப கம்மி. அது ஒரு சில ரேர் ரேர் ரேரஸ்ட் சுச்சுவேஷன்ல நடக்கலாம். மற்றதெல்லாம் ஏரோப்ளேன்ல வந்து பாத்தீங்கன்னா ஃபெயில் சேஃப் மெத்தடுன்னு இருக்கு.
ஓகே.
அதாவது என்னன்னா, எந்த தவறு நடந்தாலும், இப்ப நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேங்க, பைக்ல போறீங்க, பைக்ல போகும்போது அந்த த்ராட்டில் ஒயர் கட் ஆயிடுச்சுன்னா என்ன ஆகும்னா, அந்த கார்பரேட்டருக்கு போற அந்த ஃபியூயல் வந்து குறைஞ்சி அந்த ஐடியல் ஸ்பீடுக்கு ஸ்லோ ஸ்பீடுக்கு வந்துடும்.
ம். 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 ஃபியூயல் நின்றும். ம்.
ஸோ நீங்க நிறுத்த முடியும்.
ம். ம்.
அது வந்து சேஃப்டிக்கு வச்சிருக்காங்க.
ம்.
அதே மாதிரி கார்லயும் அப்படித்தான். நீங்க இது மாதிரி அது கார்ல த்ராட்டில் ஒயர் இல்லை, பட் ஏதோ ஒரு சிஸ்டம் இருக்கு, வாட் அது கட் ஆகாது.
ம்.
பட் கட் ஆகிற பட்சத்துல அது நியூ அதுக்கு ஐடியல் போயிடும்.
ம்.
ஆனா பிளேனை பொறுத்த முடிய இதுல எல்லாம் ஒயர் கிடையாது.
ம்.
இது வந்து completely digital data computer control. ஆனாலும் கம்ப்யூட்டர் கண்ட்ரோல் இந்த மாடர்ன் பிளேன் இருந்தாலும் சரி, இந்த சின்ன செஸ்னா மாதிரி திருப்பி ஒயர்ல நம்ம பைக்ல இருக்கிற மாதிரி இருக்கு. இப்படி ஏதாவது கட் ஆயிடுச்சுன்னா அது கம்ப்ளீ நம்ம வந்து எப்படி கா ஆப்போசிட்டா போயிடும்.
ஓகே.
இது ஃபுல் த்ராட்டில் கொடுத்தா எப்படி பவர் வரும், ஃபுல் பவர் கொடுத்துரும், எல்லாம் ஓப்பன் ஆயிடும் கம்ப்ளீட்டா.
ம். ஓகே.
ஸோ இதுல சாஃப்ட்வேர் ஃபெயிலியரா இருந்தாலும் சரி, அல்லது மே எந்த மிஸ்டேக்கா இருந்தாலும் கம்ப்ளீட்டா ஓப்பன் ஆகி இன்ஜின் ஓடணும்.
ம். ம்.
ஏன்னா பிளேனை பொறுத்த மட்டும் இன்ஜின் ஓட ஃபுல்லா ஓடிச்சுன்னா நீங்க கண்ட்ரோல் பண்ணி எடுத்துட்டு வந்து இறக்கும் போது இன்ஜினை கட் பண்ணிட்டு நீங்க இன்ஜின் இல்லாத வெறும் கிளைட் பண்ணி கூட லேண்ட் பண்ணலாம். வேற நம்ம கார் பைக்ல எல்லாம் ஸ்லோ பண்ணாதான் நம்ம நிறுத்த முடியும். அதனால இதுக்கு இந்த இந்த ரெடண்டன்சி சிஸ்டம் இருக்குது. அப்படி இருக்கிற பட்சத்துல ஒன்லி பைலட்ஸ் வந்து அந்த அந்த இந்த நாபை யூஸ் பண்ணி மட்டும்தான் அந்த ஃபியூயலை நிறுத்த முடியும், வேற எப்படியுமே நிறுத்த முடியாது. இது எதுக்காக வச்சிருக்காங்கன்னா, சப்போஸ் ஒரு என்ஜின்ல ஃபயர் வந்துருச்சு, ஃபயரை எக்ஸ்டிங்விஷ் பண்றதுக்கு முன்னாடி நீங்க கட் பண்ணி ஆகணும்.
ஓகே. ம்.
அல்லது ஒரு என்ஜின் மால் ஃபங்க்ஷன் பிளேடு உடஞ்சிருச்சு, அப்ப இமீடியட்டா ஸ்டாப் பண்ணலன்னா இன்னும் மோர் டேமேஜ் பண்ணி அந்த டெப்ரிஸ் வந்து பின்னால போய் எங்கேயாவது அடிச்சு ஹைட்ராலிக்ஸ் ஏதாவது உடைச்சிருச்சுன்னா பெரிய டேஞ்சர் வந்துடும்.
ஓகே.
அந்த மாதிரி சமயத்துக்கு பண்றதுக்காக இவங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு இது.
ஓகே.
ஆனா பைலட் மட்டும்தான் பண்ண முடியும்.
ஓகே.
இதுல என்ன எனக்கு வந்து இப்ப யாருக்குமே விளங்கலைன்னா, இது ஒரு மேனுவலா ஸ்ப்ரிங் ஆக்ட் பண்ண ஒரு சுவிட்ச்.
ம்.
இது சாதா சுவிட்ச்னா ஏதாவது மால் ஃபங்க்ஷன்ல தானா வந்துருச்சுன்னு சொல்லலாம்.
ஓகே.
இப்ப இதை தொடவே முடியாது.
ம்.
இது எப்பயாவது தொடலாம், ரீசைக்கிள் பண்ணணும்னு தொடுவாங்க.
ம்.
எப்படின்னா, சப்போஸ் நல்ல உயரத்துல போகும்போது ஒரு என்ஜின் ஃபைல் ஆயிடுச்சுன்னா திருப்பி கட் பண்ணிட்டு திருப்பி ரீஸ்டார்ட் பண்றது, அதான் ரீசைக்கிள்ங்கிறது.
ம்.
அப்போ ஃபியூலை கம்ப்ளீட்டா நிறுத்திட்டு திருப்பி போடுவாங்க.
ஓகே. ம்.
அது கொஞ்சம் டைம் ஆகும்.
ம்.
திருப்பி அந்த ஸ்பீட்ல ஸ்பூல் பண்ணி அந்த ஏர் ஸ்பீட்லயே சுத்திட்டு இருக்கும்.
ஓகே.
திருப்பி நீங்க ஃபியூல் கொடுத்த உடனே திருப்பி ரீஸ்டார்ட் பண்ணணும்.
ஓகே.
இது ஒரு மெத்தடு. அது ஒரு தடவை பண்ணுவாங்க, அது ஒர்க் பண்ணலன்னா அதை ட்ராப் பண்ணிட்டு கட் பண்ணிடுவாங்க.
ஓகே.
ஒரு இன்ஜின் போதும் பறக்கிறதுக்கு. இதே மாதிரி இது அந்த மாதிரி ஒரு சிஸ்டத்தை எப்படி இது தானா வந்து கிண்ண விழுந்திருக்குன்னு தெரிய விழுறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம்.
அப்போ எப்படி ஒருத்தர் இந்த கேள்வி கேட்கறேன், இது தொடவும் முடியாது. இது எப்ப தொடணும் அப்படின்னா, சப்போஸ் எனக்கு வந்து என்னுடைய ரைட் ஹேண்ட் இன்ஜின்ல ஏதோ பேர்ட் அட்டாக், பேர்ட் ஸ்ட்ரைக் ஆயிடுச்சு, அல்லது இன்ஜின் வந்து வைப்ரேட் ஆகுது, அல்லது some kind of malfunction காமிக்குது.
ஓகே. ம். ம். okay.
அப்ப நான் அதை கட் பண்ணணும்னு நினைக்கும் போது எல்லாத்தையும் கன்ஃபார்ம் பண்ணணும்.
ம்.
ஆனா நீங்க ராங் இன்ஜினை பண்ணிடக்கூடாது. கன்ஃபார்ம் பண்ணிட்டு நீங்க வந்து நீங்க வந்து அதை தொட்டுட்டு ஒரு ஒரு பைலட் அதை தொடுவாரு, தொட்டுட்டு நான் ரைட் இன்ஜினை கட் பண்றேன்னு இங்க டச் பண்ணுவாரு.
ஓகே.
இதை வந்து ரெண்டாவது பைலட் பார்த்து கன்ஃபார்ம் பண்ணணும்.
ஓகே.
அப்பத்தான் நீங்க அதை தொடவே முடியும்.
ம்.
ஏன்னா இது இது ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யறது.
ம்.
ஏன்னா சம்டைம் என்ன பண்ணுவீங்க, ரைட் இன்ஜினை கட் பண்றதை அவசரத்துல அந்த பேனிக்ல லெப்டை கட் பண்ணிடுவீங்க.
அது பெரிய ஆபத்துல விட்டுரும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு சிஸ்டம் இருக்கு.
ஓகே.
இது மாதிரி இவ்வளவு கண்ட்ரோல்டான ஒரு சிஸ்டத்தை எப்படி இது வந்து சாதாரணமா நானூறு அடியில நானூறு அடியில யாருமே ரீசைக்கிள் பண்ண முடியாது.
ம்.
ஏன்னா அவங்க ரீசைக்கிள் பண்ணி பிரயோஜனம் இல்லை.
ம்.
அவங்க ரீசைக்கிள் பண்ணி திருப்பி ஸ்பூல் பண்றதுக்குள்ளேயே கீழே விழுந்துரும், எங்களுக்கு இப்போ ஃபுல் பவரும் போயிடும்.
ஓகே.
அதனால இது வந்து இது வந்து புரியாத புதிர்.
ஓகே.
நமக்கு ஃபைனல் ரிப்போர்ட் இன்னும் பன்னெண்டு மாசம் ஆகும் குறைஞ்சது வரதுக்கு.
இதுல என்ன ஒரு சின்ன சந்தேகம்னா, நீங்க சொல்ற மாதிரி அதுல அவ்வளோ ஸ்ட்ராங்கான அந்த ஸ்ப்ரிங் இழுத்து நீங்க அதை டவுன் பண்ணணும் அப்படிங்கும்போது அப்போ அது இயல்பாக நடக்குது அப்படின்னா அப்போ கண்டிப்பாக அங்கே ஏதோ ஒரு மால் ஃபங்க்ஷன் நடந்திருக்கு. ஏன்னா இவர் அவர்கிட்ட கேட்குறாரு அப்படிங்கும் போதே அங்கே ஏதோ நடந்திருக்குல்ல. அப்போ அந்த ஸ்விட்சில் அது மேனுவல்ல இருந்து ஆட்டோமேட்டிக் இந்த மாதிரி ஏதாவது மால் ஃபங்க்ஷன் அப்படி ஏதாவது நடக்க வாய்ப்பு இருக்குமா?
இது வந்து கம்ப்ளீட்டா டெலிபரேட்டாவே மேனுவல் வச்சிருக்காங்க, டெலிபரேட்டா வச்சிருக்காங்க.
ஓகே.
இது வந்து தானாவே நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இது மனுஷங்க புல் பண்ணி தான் பண்ண முடியும்.
ம். ம்.
மற்றபடி கட் பண்ணி ஃபியூல் கட் பண்றதுக்கு எக்ஸ்ட்ராடினரி சர்க்கம்ஸ்டன்ஸ்ல ஆட்டோமேட்டிக்கா சிஸ்டம் கட் இல்லைன்னு சொல்ல வரல. ஒரு சில எக்ஸ்ட்ராடினரி சர்க்கம்ஸ்டன்ஸ்ல அது மாதிரி பண்ண முடியும். ஆனா இந்த சுவிட்ச் பிசிக்கலா கீழே போகுதுன்னா பிசிக்கலா நீங்க புல் பண்ணி தான் எடுக்க முடியும். ஏன்னா அந்த ஸ்ப்ரிங் வந்து உங்களை பிளாக் பண்ணும். அப்போ நீங்க அது ஏதாவது மால் ஃபங்க்ஷனா இருந்தா கூட அங்கேயே தான் ஸ்ட்ரக் ஆகி நிற்கும் ஒழிய உங்களுக்கு இன்னொரு பொசிஷன் வராது. புரியுது உங்களுக்கு? மால் ஃபங்க்ஷனா அது அப்படி ஸ்ட்ரக் ஆகி நிற்கும். ஒரு வேளை ஃபியூல் கட் ஆயிருக்கலாம். ஆனா இதுல வந்து அவர் கன்ஃபார்ம் பண்ற ஒரு அது அது அதுதான் மோர் சந்தேகத்தை கலப்புது.
ஓகே. ம்.
அதை விட இன்னொன்னு என்ன பாருங்கன்னா, இது கன்ஃபார்ம் பண்ணி முடிச்ச உடனே அவங்களுக்கு டைம் இல்லை.
ஓகே. ம்.
ஏன்னா வெறும் நானூறு அடி தான் அபோவ் கிரவுண்ட் லெவல்.
ம்.
ஏன்னா அறுநூத்தி இருபத்தஞ்சு அடி நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம்.
ஓகே.
அது அதுவும் தவறு தான்.
ம்.
எப்படின்னா அது வந்து மீன் சி லெவல்ங்கிறது, அதாவது கடல் மட்டத்துல இருந்து அறுநூத்தி இருபத்தஞ்சு அடி, தரை மட்டத்துல இருந்து நானூத்தி இருபத்தஞ்சு அடி.
ம்.
ஏன்னா நூத்தி தொண்ணூத்தஞ்சு அடி ஃபீல்டு எலிவேஷன். அந்த அகமதாபாத் வந்து கடல் மட்டத்துல இருந்து நூத்தி தொண்ணூத்தஞ்சு. ஏன்னா இது கணக்கு அந்த கணக்குல தான் போகுது.
ஓகே.
அப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் கம்மி, நம்ம நினைச்சதோட உயரம் கம்மி.
ஓகே. ம்.
இந்த கம்மியில அவங்க என்ன அவங்களுக்கு டைம் கிடைக்கல.
ம்.
உடனே என்ன பண்ணிருக்காங்க, ரெண்டு சுவிட்சையும் அது ஒண்ணு ஒண்ணு தான் ஆஃப் ஆயிருக்குது. நீங்க ஆஃப் ஆனு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒன்னு ஆஃப் ஆயிருக்கு, அந்த டேட்டால காமிக்குது.
ம். ம்.
ஒன் கரெக்டா ஒன் செகண்ட் கட்டி ரெண்டாவது ஆஃப் ஆயிருக்குது.
ம்.
ரெண்டு ஒரே நேரத்துல இல்ல.
ஓகே.
ஏன்னா நீங்க உங்களுக்கு ஒன்னு ஒண்ணுக்கு ஒரு இந்த பக்கம் ஒரு கையில ஒரு ஹேண்ட்ல தான் பண்ண முடியும்.
ம்.
இந்த கைனா இந்த கை, இல்ல இந்த கை.
ம்.
அப்போ நீங்க ரெண்டு ஃபிங்கர்ல புல் பண்ணி இப்படி பண்ணிட்டு அப்படிதான் பண்ண முடியும்.
ம்.
ரெண்டையும் ஒரே நேரத்துல தூக்கி பண்ண முடியாது.
ம்.
So it could be look very dodgy.
ம்.
மேனுவலா புல் பண்ணி தான் பண்ண மாதிரி தான் தெரியுது.
ம். ம்.
சரி, இப்படி பண்ண பிறகு திருப்பி அவங்க என்ன பண்றாங்க, இன்னும் அந்த இன்னொரு பைலட்டை சொன்னவரோ அல்லது இன்னொருத்தரோ திருப்பி அதை பழைய பொசிஷன் ரன் பொசிஷன் மேல கொண்டு போறாங்க, புல் பண்ணி மேல போட்டுறாங்க.
ஓகே. ம்.
ரெண்டு மேல போட்ட உடனே ஒரு இன்ஜின் வந்து ஃபயர் ஆயிடுச்சு, ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ம். ஓ ம்.
இன்னொரு ஆயிட்டு இருக்கு. ஏன்னா அதுக்கு ஒரு ஒரு ஸ்லாக் இருக்கு. நீங்க பண்ண உடனே அது சுத்தி அந்த அந்த ஃபியூல் உள்ள போய் திருப்பி இக்னிட் ஆகும்.
ஓகே.
ஒன்னு ஆயிடுச்சு, இன்னொன்னு ஆகுது.
ம்.
அன்பார்ச்சுனேட்லி இது இக்னிட் ஆகி அந்த ஸ்பீடு எடுக்கணும், அந்த அந்த இது வந்து பிளேடு ஸ்பீடு எடுக்கணும்.
ஆமா. ம்.
எடுத்தா உங்களுக்கு பவர் கிடைக்கும், பவர் கிடைச்சா மேலே போயிடும். அதுக்கு முன்னாடியே பில்டிங் வந்துருச்சு.
ம். இ இடிச்சிருச்சு.
சப்போஸ் அவங்க இன்னும் ஒரு முந்நூறு நானூறு அடி மேல இருந்திருந்தாங்களா இந்த விபத்தை மு முற்றிலுமா தவிர்த்து போயிருக்கலாம்.
ம். ம்.
ஏன்னா அவங்களுக்கு அந்த பில்டிங் கிட்ட வரும்போது பவர் கிடைச்சிருக்கும், அப்படியே ஃபுல் பவர் கொடுத்து மேலே கொண்டு போயிடும். ஒரு இன்ஜின் இருந்தா கூட போதும். ஆனா இது ரெண்டு இன்ஜினுமே வாய்ப்பு. அப்போ இன்ஜின் ப்ராப்ளம் இல்லை.
ஒண்ணு இருந்தா போதும். ம்.
இது இன்னும் ரீகன்ஃபார்ம் பண்ணுது. இவங்க எந்த ரெக்கமெண்டேஷன் கொடுக்கல அந்த சுவிட்சுக்கோ அல்லது வந்து இன்ஜின் ப்ராப்ளத்துக்கோ வேற எந்த இதுக்கும்.
ம்.
ஏன்னா இப்ப எந்த ரெக்கமெண்டேஷன் இதுல இல்லை, சுத்தமா இல்லை. இதுதான் கண்டுபிடிச்சிருக்கோம், மீதி இருக்கிறது நாங்க பொறுத்து இருந்து பாருங்க இன்னும் பன்னெண்டு மாசம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க.
ம். ம். ம்.
அவ்வளவுதான் இப்போ நடந்த விஷயங்கள்.
வேற ஏதாவது டவுட் இருக்கா?
இதில் ரெண்டு இன்ஜினும் எப்படி சார், ரெண்டு சுவிட்சும் எப்படி பேக் டு பேக் அது அந்த மோடுக்கு போகும்?
அதுதான் ரெண்டு என்ஜினுமே செப்பரேட் சாஃப்ட்வேர், செப்பரேட் வால்வு, எல்லாம் செப்பரேட், காமனாலிட்டியே கிடையாது. ஏன்னா அவங்க அப்படிதான் பண்ணியிருக்காங்க.
ஆ. ஆ.
இப்போ நீங்க இதுக்கு ஒண்ணு அதுக்கு ஒண்ணு, இதுக்கு ரெண்டு ஒண்ணா இப்படி பண்ண முடியுங்கிறது. அதனாலதான் டியூயல் இன்ஜின் ஃபெயிலியர் இம்பாசிபிள் சொல்றது.
ம்.
ஏன்னா ஒரு ஒரே பிளேன்ல வந்து ரெண்டு இன்ஜின் பொருத்தப்பட்டிருந்தாலும் ரெண்டு காரு பக்கத்தால பக்கத்தால ஓடுற மாதிரி தான், வேற வேற, இது வேற அது வேற.
ம். ஓகே.
ஒரே ஒரு காமனாலிட்டி ஃபியூல் மட்டும்தான்.
ம்.
அதுவும் வேற வேற பைப்ல தான் போகுது, ஆனா சேம் ஃபியூல் தான் போகுது.
ம். ம்.
அது தவிர மீதி எதுவுமே இல்லை.
ம்.
அப்ப அதாவது ஃபியூல் கண்டாமினேஷன் தவிர ஒரு ரெண்டு இன்ஜின் ஒரே நேரத்துல போக்குறதுக்கு வாய்ப்பே இல்லை. அது மாதிரி ஆனது இல்லை. வெரி வெரி ரேரா மேல பறக்கும்போது ஒரு சில நேரத்துல ஆனது.
ம்.
அப்படி ஆனது வந்து ஒரு ஒரு தடவை ஃபியூல் தீந்து போய் ஆகி, அது மாதிரி ஒரு தடவை சிவியர், ரொம்ப சிவியர் வெதர்ல போய் மாட்டி ஆகி, அல்ல அது மாதிரி ஆன அத்தனையுமே சேஃபா லேண்ட் பண்ணிட்டாங்க.
ம்.
எதுவுமே ஆக்சிடென்ட்ல போய் முடியல.
ம்.
அதே மாதிரி டேக் ஆஃப்ல வந்து டியூயல் இன்ஜின் ஃபெயிலியருங்கிறது இம்பாசிபிள். ஒரே ஒரு தடவை ஒரு ஃபிஃப்டி இயர்ஸ்க்கு முன்னாடி ஒரு தடவை, அது பழைய சிஸ்டம், அதில் கூட மேனுவல் எரர் தான் இருக்கு. என்னன்னா அது அப்போ வந்து வாட்டரும் ஆல்கஹாலும் கலந்து அந்த டேக் ஆஃப் பவருக்காக வேண்டி, அப்போ பிரிமிட்டிவ் ஜெட் இன்ஜின், அப்போ பவர் எக்ஸ்ட்ரா கொடுக்கறதுக்காக அதுல போடுவாங்க.
ஓகே. ஓகே.
அப்போ அந்த வாட்டர் போடுற இடத்துல வந்து யாரோ ஃபியூலை போட்டு விட்டாங்க. அதனால அது வந்து டேக் ஆஃப் அப்போ அந்த டியூயல், அதுதான் எனக்கு தெரிஞ்சு.
ம். ம்.
அதுக்கு பிறகு டேக் ஆஃப் ஆகும்போது எந்த டியூயல் இன்ஜின் மேலே பறக்கும்போது ஆயிருக்குது.
ம்.
அது கவனக்குறைவு, அகெயின் ஹியூமன் எரர் தான்.
ம்.
ஒரு தடவை வந்து ஃபியூல் வந்து கம்மியா போட்டுட்டாங்க, அந்த மெட்ரிக் அளவுல மாத்தி போட்டுட்டாங்க. அந்த மாறும்போது இம்பீரியல் அண்ட் மெட்ரிக் சிஸ்டம் வரும்போது அது மாதிரி ஒரு தடவை இருக்கு.
ஓகே.
இன்னொரு தடவை என்ன ஆயிடுச்சுன்னா பைலட் வந்து தப்பா கணக்கு போட்டுட்டாரு. ஒரு இடத்துல ஃபியூல் லீக் ஆயிட்டே இருந்திருக்கு. அவர் வந்து லீக் அது ஏதோ இந்த இந்த இன்ஜின் நிறைய ஃபியூல் குடிக்குதுன்னு அப்படியே கிராஸ் ஃபீட் பண்ணிட்டாரு. இந்த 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 சைட்ல இருக்கிற ஃபியூல்லாம் கொண்டு போய் கடைசியில எல்லாம் தீர்ந்து போச்சு. அது மாதிரி நாலஞ்சு வாட்டி நடந்திருக்கு.
ம்.
பட் எல்லா வாட்டியுமே சேஃபா இறக்கிட்டாங்க. எந்த எதுவுமே விபத்துல கொண்டு போய் முடியல.
ம்.
அதனாலதான் இப்போ இது வந்து இது இந்த மாதிரி ஒரு புதிர் வந்து விமான விபத்துல நீங்க கடந்த கடந்த ஐம்பது அறுபது வருஷம் எடுத்து பாத்தீங்கன்னா இது ஒன் ஆஃப் the கைண்ட் தான் சொல்றேன்.
ம். ம்.
சார் இப்போ ரெண்டு பைலட்டுமே எக்ஸ்பீரியன்ஸ்டான பைலட் தான். Fifteen hours fifteen thousand hours three thousand hours பறந்த எக்ஸ்பீரியன்ஸான பைலட்ஸ் இருக்கும்போது நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த ஒரு இன்ஜின் ஸ்டார்ட் ஆனால் கூட அந்த மொமெண்ட்டில் அது அந்த பவர் பத்தாதனால அதை டேக் ஆஃப் பண்ண முடியலன்றது தான் ஒரிஜினல் ஃபேக்ட்டுங்களா சார்?
யாராலையும் எதுவும் பண்ண முடியாது.
ம்.
நீங்க வந்து ஒவ்வொரு செகண்ட் அது கீழே அவ்வளவு அவ்வளவு வெயிட் பாருங்க. எனக்கு டூ ஒரு இரநூறு டன் வெயிட் அப்படி கீழே வந்துகிட்டே இருக்குது.
ம்.
நீங்க அது அதான் சொல்ற வரேன், இன்னும் இன்னும் ஒரு முந்நூறு நானூறு அடி உயரம் போயிருந்தாங்கன்னா கிட்ட இறங்கும், அப்பயும் இறங்கும்.
ம்.
ஆனா அது இடிக்கிறதுக்கு முன்னாடி பவர் கிடைச்சிருக்கும். பவர் கிடைச்ச உடனேவே ஒரு அப்படி அந்த இறங்குது டிசன்ட்டை நிறுத்திட்டு அப்படியே மேல போக ஆரம்பிச்சிடும். ஏன்னா சிங்கிள் இன்ஜின்ல அது மேல போகலாம், ரெண்டாவது இன்ஜினும் பவர் வந்திருக்கும்.
ம். ஓகே.
ஏன்னா அதுக்கு டைம் இல்லை, அவ்வளவுதான். ஸோ அவகாசம் இல்லாத போயிடுச்சு.
ஓகே.
சார் இதில் இன்னொன்று தொடர் சர்ச்சையில் போயிங் நிறுவனம் இந்த மாதிரி விவகாரங்கள்லாம் இருக்கும்போது இப்போது இந்த இந்த சர்ச்சை இன்னும் வரும்போது இது எப்படின்னே தெரியல அப்படிங்கும்போது இன்னும் அந்த நிறுவனத்து மேலே அது அவங்க அந்த அவங்க பயன்படுத்துகிற ஃப்ளைட்டு மேலே இன்னும் கிரெடிபிலிட்டி இந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப அந்த நிறுவனத்தை நோக்கி இன்னும் கேள்விகள் அதிகமாக கூர்மையாக இருக்கும்.
இந்த விபத்தை பொறுத்த முடிய போயிங் மேலேயும் எந்த தவறு இருக்கிற மாதிரியும் தெரியல. அந்த ஜி இன்ஜின் சப்ளை இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க மேலேயும் தவறு இருக்கிறதா தெரியல. ஏன்னா இப்ப இது எல்லாத்தையுமே கிட்டத்தட்ட ரூல் அவுட் ஆன மாதிரி ஆயிப்போச்சு.
ம்.
யார் மேலேயும் தவறே கிடையாது, போயிங் கிடையவே கிடையாது.
ம். ம்.
ஆனா வந்து அதனால போயிங்க்கு வந்து அந்த மேக்ஸ் வந்து ஒரு கெட்ட பேர் கொடுத்துருக்கு. அது நம்ம பழைய வீடியோல நிறைய பேருக்கு நான் சொல்லியிருக்கிறேன். அது ஒரு சாஃப்ட்வேர்ஸ்லாம் வந்து அவங்க ஒரு சின்ன மிஸ்டேக் ஆகி அது அது பெரிய விபத்துல போய் விட்டுருச்சு.
ஓகே. ஓகே.
அதை வந்து இப்ப கரெக்ட் பண்ணி இப்ப பண்ணியிருக்காங்க.
ம்.
அதனால அவங்களும் கேர்ஃபுல்லா தான் இருப்பாங்க. அதை ஒரு காலத்துல வந்து ஏர்பஸ் வந்த புதுசுல அவங்க தான் ஃபிளை பை வயர் கொண்டு வந்தாங்க முத முதல்ல. ஃபர்ஸ்ட் டெஸ்ட் ஃபிளைட்டை போய் அப்படியே போய் உளுந்து எரிஞ்சிருச்சு.
ம்.
அதனால எல்லாம் பயந்து, எனக்கெல்லாம் ஞாபகம் இருக்கு, அந்த முப்பத்தஞ்சு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி ஏர்பஸ் சேஃப் இல்லை, போயிங் தான் சேஃப் அப்படின்லாம் இந்த ஒப்பீனியன் மாறும் ரெண்டு மூணு.
ம்.
அது மாதிரி ஒரு சம்பவங்கள் ரெண்டு மூணு தொடர்ந்து நடந்ததுதான் ஒழிய போயிங் வந்து ஸ்டில் நான் வந்து ஒண்ணு ரெண்டுமே சேஃப் தான், ஏர்பஸும் சேஃப் தான், போயிங்கும் சேஃப் தான். அப்படி இல்லைன்னா நமக்கு வந்து அது வந்து கமர்ஷியலா அப்படி இவ்வளவு பயன் பயன்பட மாட்டாங்க. அதான் வருஷத்துக்கு அஞ்சு பில்லியன் ஆறு பில்லியன் ஆறு பில்லியனுங்கிறது அறுநூறு கோடி மக்கள் ஐநூறு கோடி மக்கள் டிராவல் பண்றாங்க. ஒரு நூத்தம்பது பேர் இரநூறு பேருக்குள்ளதான் வந்து அந்த இறப்பு விகிதம் இருக்குது.
ம்.
இது வந்து நடந்து போறதோட சைக்கிள்ல போறதோட அத்தனை மடங்கு கம்மியா இருக்கு.
ம். சார், இப்போ இவ்வளோ மிஸ்டீரியஸ், நீங்கள் ஃபர்ஸ்ட் லெவல் ரிப்போர்ட் தானா கூட அது நடக்க வாய்ப்பே இல்லை. இவ்வளோ மிஸ்டீரியஸாக இருக்கும்போது இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்டாக அரசு இன்னும் கொஞ்சம் விளக்கம் கொடுத்துருக்கலாம். இன்னும் ஒரு வருஷம் வெயிட் பண்ணணும்னா ஒரு வருஷத்துக்கு அப்புறமே ரிப்போர்ட்டை கொடுத்துருக்கலாம்ல. இப்போ இமீடியட்டாக ஒரு இந்த ரிப்போர்ட்டை கொடுக்க வேண்டிய தேவை என்ன வருது?
இல்ல, இது டைம் ஆகும். என்னன்னா இதெல்லாம் ஒரு இது வந்து லெங்க்தி ப்ராசஸ். சமயத்துல வந்து என்ன பண்ணுவாங்களோ அந்த உடஞ்சு போன மீதி பாகத்தெல்லாம் கூட எடுத்து வச்சு ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணி எல்லா எதாவது தவறான ஒரு ரிப்போர்ட் வந்துடக்கூடாதுங்கிறதுல நம்ம தெளிவா இருப்பாங்க.
ம்.
இங்கன்னு இந்தியாலன்னு இல்லை, உலகத்துல எங்க ஆக்சிடென்ட் ஆனாலும் ஒரு வருஷத்துக்கிட்ட டைம் ஆயிடுது.
ம். ம்.
ஏன்னா இது ஒரு ரொம்ப லெங்க்தி ப்ராசஸ், நிறைய விஷயங்கள் இதுக்குள்ள இருக்குது. அதனால அதை வந்து நம்ம தெளிவா கண்டு அடையணும்.
ம்.
அதுக்கு பிறகு இந்த மாதிரி ஒரு விபத்தை தடுக்கணுங்கிற நோக்கத்துக்காக ச பண்றதுதான் இது. அதனால இதுல ரஷ் பண்ண முடியாது. ஒரு சில சமயத்தை கம்ப்ளீட் ரீகன்ஸ்ட்ரக்ட் ஒரு ஒரு டிடபிள்யூ பிளேன்லாம் வந்து அப்படி சுக்குநூறா நுழைஞ்சு போச்சு.
ம்.
ஒரு ஒரு உங்களுக்கு வந்து ஒரு மில்லியன் கணக்கு பாகம் வந்துருச்சு.
ஓகே.
ஒரு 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 அடிக்கு ஒரு அடி தான் கிடைச்சது. அத்தனையும் திருப்பி ஒட்டினாங்க, டேப் போட்டு எல்லாமே திருப்பி அந்த பிளேனை ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணி பார்த்தாங்க எப்படி இது வந்து நடக்க வாய்ப்புன்னு.
ம். ம்.
இது மாதிரி நிறைய அந்த ப்ராசஸ் வந்து நம்ம நினைக்கிற மாதிரி ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட் அப்படி டேப்பை பார்த்தோமா எழுதணுமாலாம் இல்லை.
ஆனால் சார், ஃபர்ஸ்ட் லெவல் ரிப்போர்ட்டுமே இன்னும் சர்ச்சையை அதிகப்படுத்திருச்சு இல்லை? இப்போ இந்த சினாரியோ வாய்ப்பே இல்லைங்கும் போது இன்னும் அது சர்ச்சையை அதிகமாக தான் ஆயிருக்கு.
ஆமா, அதுதான் சார். இது எந்த எந்த விதத்துலயும் டே ஒன்ல இருந்து ரொம்ப டஃப் ஃபைட் இந்த இந்த விமான விபத்து.
ம்.
மத்ததெல்லாம் ஓரளவு ஐடியா இருக்கும், இது இருக்கும் அது இருக்கும்னு அது நம்ம நினைக்கிற மாதிரி ஒன்னு ரெண்டுல வந்துடும், அதுக்குள்ளே வந்துடும், அந்த பாசிபிலிட்டிக்குள்ளே வந்துடும். இதை வந்து டே ஒன்ல இருந்து யாராலையுமே பாசிபிலிட்டி சொல்லவே முடியல.
ம். ம்.
எல்லாருமே தடுமாறுற விஷயம் இதுதான். ஏன்னா இது வந்து வாய்ப்பில்லாத ஒரு சம்பவம் எப்படி நடந்திருக்கும், இதேதான்.
ஃபர்ஸ்ட் லெவல் ரிப்போர்ட் இன்னும் அந்த கன்ஃபியூஷனை அதிகப்படுத்தி இருக்குல்ல சார்?
ஆமா, வாய்ப்பே இல்லாத ஒரு விஷயம் எப்படி நடந்தது, இன்னும் இன்னமும் அந்த கேள்வி இருக்குது.
ம்.
இப்ப பிரிலிமினரி ரிப்போர்ட் வந்துருச்சு, ஆனா இப்ப அட்லீஸ்ட் நேரோ டவுன் பண்ணியாச்சு.
ம்.
மத்ததெல்லாம் எதுவும் இல்லை, போயிங் மேல தப்பு இல்லை, இன்ஜின் மேல தப்பு இல்லை, சுவிட்ச் மேல எதுவும் இல்லை.
ம்.
இப்போ இது எப்படி நடந்திருக்கு? இப்ப ஃபியூல் கட் பண்ணியிருக்கிறதுனால தான் ஆயிருக்கு. அதுவும் அந்த லோ லெவல்ல கட் பண்ணனால தான். அப்புறம் அதுல ப்ராப்ளம் இருந்தா திருப்பி ஓடிட்டு தான் இருந்திருக்கு இன்ஜின். திருப்பி ஃபுல் பவர் வந்துருச்சு உங்களுக்கு. அந்த ஃபர்ஸ்ட் லெஃப்ட் ஹேண்ட் இன்ஜின்ல ரைட் ஹேண்ட் இன்ஜின் வந்துட்டு இருக்குது. அது உங்க இதுல இருக்கு அந்த பேராமீட்டர், அந்த எஃப்டிஆர்ல காமிச்சு கொடுத்துருச்சு. அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னாலும் கரெக்டா இருக்குது. ஸோ இது மேனுவலா கட் பண்ணும்போது மட்டும்தான் குறைஞ்சது அப்படிங்கிற மாதிரி தான் இப்ப இருக்குது. ஆனா இது கட் பண்ணலன்னு உங்க ரெண்டு பேர் கான்வர்சேஷன் வந்து நம்மளுக்கு இன்னும் கன்ஃபியூஸ் பண்ணுது.
இதுல பைலட்ஸ் இப்போ நீங்க முன்னாடி நம்ம அந்த செக்லிஸ்ட்லேயே இந்த மாதிரி இன்ஜின் கட் ஆஃப்ல தான் இருக்கு, ஆன்ல இருக்கு, அதெல்லாம் முன்னாடி டிக் பண்ணிடுவாங்க தானே சார் டேக் ஆஃப் பண்ணும்போது எல்லாமே? ஆ அது எப்படி சார் அந்த ப்ராசஸ் எப்படி இருக்கும்?
இல்ல செக்லிஸ்ட்ல எல்லாம் கொடுங்க, அது கட் ஆஃப் ஆயிருந்ததுன்னா கொஞ்சம் இன்ஜின் ஸ்டார்ட் ஆகாது.
அது எப்படி சார் அந்த ப்ராசஸ் எப்படி
உங்களுக்கு ஃபியூல் இல்லைன்னா எப்படி போகும்?
ஸ்டார்ட் ஆகுது?
உங்களுக்கு டாக்ஸியே பண்ண முடியாது. ஸோ ஆன்ல இருந்தா மட்டும்தான் டாக்ஸி பண்ண முடியும்.
கரெக்ட்.
ஆன்ல இருக்கிறதுனால தான் உங்களுக்கு த்ராட்டில் கொடுத்துக்க முடிஞ்சது. கட் ஆஃப் பண்ணியிருந்தாங்களா இன்ஜின் கட் ஆஃப் உடனே ஆஃப் ஆயிடும், ஃபிளேம் அவுட் ஆயிடுமே.
ம் ம் ம்
ஸோ சால் ஆன் அது வந்து இப்போ ஸ்டாண்டர்ட் ஸ்டார்டிங் அந்த பாயிண்ட் தானே. உங்களுக்கு ஃபியூல் கொடுத்தா மட்டும் தானே இன்ஜின் ஸ்டார்ட் ஆகும். ஸோ அதனால இது இது வந்து அதோட சரி, ஸ்டார்ட் பண்ணும்போது அந்த ஃபியூல் ஆன் வச்சுட்டாங்களா, அப்புறம் திருப்பி கம்ப்ளீட்டா நிறுத்தி இது பண்ணும்போது தான் கட் பண்ணுவாங்க ஏப்ரல்ல தான்.
எஸ் சார், இதுல யாரு தான் பொறுப்பேற்றுக்கிறது சார்? ஏன்னா பை நீங்க சொல்றதை வச்சு பார்க்கும்போது பைலட்ஸ் மேலேயும் எந்த கவனக்குறையும் இல்லை, நிறுவனங்கள் மேலேயும் கவனக்குறையும் இல்லை, என்ஜின் சப்ளை பண்ணவங்க மேலேயும் கவனக்குறையும் இல்லைன்னா யாரு தான் இதுக்கு பொறுப்பேற்றுக்கிறது சார்?
இது நீங்க கேட்டது மில்லியன் டாலர் கொஸ்டின், யாருமே பதில் சொல்ல முடியாது.
ம்
போக போக தான் விடை தெரியும். ஒரு சில விஷயங்களை ஓப்பனாகவும் பேச முடியாது.
ம்
ஏன்னா நம்ம அது நம்ம டவுட் தான். அந்த டவுட்டை வந்து நம்ம எல்லாருக்கிட்டையும் பரப்ப முடியாது.
எஸ் சார்.
அதனால இது அந்த இன்புட் வந்து என்ன காரணம்னு எனக்கும் புரியல.
ம்
மேனுவல் இன்புட் எப்படி வந்தது அதுக்குள்ள, ஏன் இது வந்து இது வந்து அதான் சொல்றேன், ரெண்டு பைலட்டும் சேர்ந்து செய்யற ஒரு ஒரு இன்ஜினை கட் பண்ணா கூட அந்த அவங்களோட ஒப்புதலோட செய்யற விஷயத்த எப்படி தனியா செய்ய முடிஞ்சது?
ஓகே. ம் ம்
அப்புறம் சுவிட்ச் தானா போய் ஜம்ப் பண்ணி போய் இப்படி பின்னால விழுவுங்கிறது என்னோட கேள்வி. அந்த கேள்விக்கு எனக்கு விடை தெரியல. ஃபியூயல் கட் ஆயிடுச்சு, ரன் பொசிஷன்லேயே இருந்தது, ஃபியூயல் போகலன்னு சொன்னா அது ஒத்துக்கலாம், அது அது Mechanical problem.
ஸோ அதை திரும்பவும் இல்லை. ஓகே. ம்.
ஆனா இந்த பொசிஷனே வந்து நீங்க இங்க பின்னால வந்துருச்சு, அது வந்து ஆஃப் பொசிஷனுக்கு வந்துருச்சு. அதுதான் எப்படிங்கிறதுக்கு விடை தெரியல.
எந்த விட தெரியல. ஸோ இன்னும் அடுத்தடுத்து நிறைய ரிப்போர்ட்டுகளை தொடர்ச்சியாக பேசுவோம் சார். இவ்வளோ நேரம் உங்கள் நேரத்தை எங்களோட செலவழிச்சதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.
Taste Daily. Taste the Daily.
All new Vivo V fifty E, crafted for luxury and designed for elegance. Buy now.